Hello viewers, Pandian store new promo. அரசியை கிட்னாப் பண்ணிடுறாங்க குமார் இருந்துட்டு. அரசியை ரொம்ப நேரம் ஆகி காணாததுனால அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. அரசி எங்கே போனா, அரசி ஆளே காணுமேன்ட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாங்க அரசியை. ஆனால் எங்கே தேடினாலையும் அரசி இல்லாததுனால பாண்டியெல்லாம் ஷாக் ஆகுறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாரும் கால் பண்ணுறாங்க. ஒன்றா தான் வந்தாங்க, அதுக்கப்புறமா நாங்கள் பஸ் வந்துருச்சுன்னு கிளம்பிட்டோம், அதுக்கப்புறம் அரசி அங்கேயே தான் இருந்தான்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு ஒன்றும் புரியலன்ட்டு காலேஜுக்கெல்லாம் போய் தேடி பார்க்குறாங்க. பாண்டியன் அவங்க அண்ணனுங்க எல்லாருமே தேடி பார்க்குறாங்க. எங்கே தேடியுமே கிடைக்காதனால ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஐயோ என்ன ஆச்சுன்னு என் பொண்ணுக்கு ஒன்றும் புரியல அப்படின்ட்டு பாண்டியன் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. கோமதியெல்லாம் அழுக ஆரம்பிக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல அவங்க பசங்க இருந்துட்டு, அம்மா கவலைப்படாதம்மா, எங்கேயாச்சும் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிருப்பா, விசாரிக்கலாம் அப்படின்ட்டு அவங்களோட எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே வந்து கால் பண்ணி எல்லாமே கேட்குறாங்க. இல்லை நாங்கள் அரசியை பார்த்தோம், ஆனால் அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்துட்டோம், ஆனால் அவள் எங்கே போனா என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்ட்டு எல்லாம் சொல்லவும் அந்த இடத்துல ரொம்பவே கோமதிக்கு ஃபீல் ஆயிடுது. மீனா, ராஜ் எல்லாம் வருத்தப்படுறாங்க. எங்கே போயிருப்பா, இவ்வளோ நாளாக கரெக்டாக வந்திருக்கிற பொண்ணு இன்னைக்கு வரலன்னா என்ன நினைக்கிறது அப்படின்வாங்க. இங்கே பாரு கோமதி, அதெல்லாம் ஒன்றா இருக்காது சரியானுவாங்க. பாண்டி என்னதான் ஆறுதல் சொன்னாலுமே அவங்க மனசுல வந்து ரொம்பவே டென்ஷனாக இருக்கு. எல்லாருமே அரசியை தேடிட்டு இருக்காங்க. அரசியை என்ன பண்ண போறாங்க குமார், வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.